வந்து ஜாதி வாரியா கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு ஒப்புக்கொண்டாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஜாதிவாரி கணக்கெடுப்பை பிஜேபி மிகப்பெரிய அளவில் எதிர்த்துட்டு இருந்தாங்க, அவங்கள ஆதரிக்கல. ஆனா இப்ப தற்கால அரசியல்ல காங்கிரஸும் பீகார்ல தேஜஸ்வி யாதவும் அதை மிகப்பெரிய அளவில் பேசிட்டு இருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது அகில இந்திய அளவுல பெரிய பெரிய கட்சிகள்லாம், ஜாதி எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்ற கட்சிகள்லாம் இதை கையில் எடுத்திருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அரசியல் தரம் தாழ்ந்து போனதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. கடந்த காலத்துல மண்டல் கமிஷன் காலத்துல கூட அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்க, எடுத்தான வெளியிடல. தயவு செஞ்சு கணக்கெடுப்பு எடுத்தாலும், மக்கள் தொகை எடுக்கும் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாலும் அதை நீங்க வெளியிடக்கூடாது. அது வெளியிட்டீங்கன்னா இப்பயே பாருங்க, உயர் ஜாதி தாழ் ஜாதின்னு சொல்லி இரட்டை குவளை முறையெல்லாம் இன்றளவு இருக்கின்ற ஒரு மோசமான வெங்க வயல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை. இந்த காலகட்டத்துல தயவு செய்து எண்ணிக்கை எடுங்க, அந்தந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப சதவீதத்துக்கு ஏற்ப அந்தந்த ஜாதி மக்களுக்கு தர வேண்டிய இடஒதுக்கீடு கொடுங்க. ஆனா இதை வெளியிட வேண்டாம். நீங்க வெளியிட்டீங்கன்னா உயர் ஜாதி தாழ் ஜாதி என்பதை போல உயர்ந்த எண்ணிக்கை கொண்ட மக்கள் என்ன பண்ணுவாங்க, எண்ணிக்கை குறைந்த எண்ணிக்கை கொண்ட மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு. அதனால இப்ப கூட பிஜேபி எதற்கு இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா, பிஜேபி காங்கிரஸ் செய்கின்ற ஒரு சூழ்ச்சி அரசியலை, மக்கள் திசை திருப்புகின்ற ஒரு அரசியலை முறியடிக்க அவங்க இந்த ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. தயவு செய்து மக்கள் மக்கள் கணக்கெடுப்பு எடுக்கும் போது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அதற்கு ஏற்ப அந்தந்த மக்களுக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க. ஆனா அதை வெளியிட வேண்டாம் என்பதுதான் namadhurimai kakkum katchi நுடைய நிலைப்பாடு. ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தரும் என்பதை மட்டும் கடந்த காலத்தில் எடுத்தாங்க, வெளியிடல. அதே போன்று இப்ப எடுங்க, வெளியிடாதீங்க என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.